வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. ஒரு ரீசெண்டாக ஒரு சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேல என்ன எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யார் யார் எதுக்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறது அந்த சர்வேயோட மெயின் ரீசன். அப்போ கிட்ட நிறைய கொஸ்டின், எதுக்கெல்லாம் நீங்கள் பொய் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டப்ப அந்த சர்வேல வந்து எல்லாரும் ஒரே ஒரு கொஸ்டினிங் மட்டும் ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், இது மாதிரி பண்ணியிருக்கேன், பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன கொஸ்டின்? என் ஃபோனு வந்து சைலண்ட் மோடில் இருந்தது, அதனால தான் உங்கள் காலை நான் பிக் பண்ணலை அப்படிங்கிறது தான். ஸோ நம்மளில் பல பேர் வந்து இது மாதிரி சொல்லியிருப்போம். நான் சொல்லியிருக்கேன்ப்பா மெனி சிச்சுவேஷனில், நீங்கள் கூட இதை சொல்லியிருக்கலாம். ஒரு வேண்டாத ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கால் வந்தாலோ, இல்லாட்டா ஈவன் ஒரு லவ்வர்கிட்டருந்தையோ, இல்லாட்டா பொண்டாட்டிகிட்டேருந்து ஒரு கால் வந்தாலோ, சரி இந்த டைமில் எடுக்க வேணாம் அப்படின்னு நினச்சிருக்கப்ப நம்ம எடுக்காமல் இருந்திருப்போம். அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, ஃபோனு சைலண்ட் மோடில் இருந்ததுப்பா, அதனால் நான் பார்க்கலை அப்படிங்கிறது நம்ம சர்வசாதாரணமாக பொய்யா சொல்லியிருப்போம். இதை ஏன் வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவோட நோக்கம். நம்மெல்லாம் செய்தியெல்லாம் பார்த்துருப்போம். ட்ரம்ப் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு. ஆனால் பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. 4 தடவை, ஒரு தடவை இல்லை, 4 தடவை ஃபோன் பண்ணி 4 தடவையும் எடுக்கலை அப்படிங்கிற நம்ம நியூஸ்லாம் படிச்சிருப்போம். ஆனால் அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நியூஸ் ஐட்டம் வந்தது. ஆனால் நேற்று நியூஸில் பாருங்கள், ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு? India is our partner. Prime Minister Modi என்ன சொல்லியிருக்காரு? அமெரிக்கா வந்து எங்களுடைய நேச்சுரல் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் 2 பேரும் ஃபோனில் பேச போகிறதா வர சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி ட்ரம்ப் வந்து இதை வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ட்ரம்ப் திருப்பி ஃபோன் பண்ணார்னா பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து என்ன காரணம் சொல்லலாம் அப்படின்னா, இல்லை சைலண்ட் மோடில் போட்டிருந்தேன் என் ஃபோனை, அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணப்போ நான் அதை பார்க்க தவறிட்டேன் அப்படிங்கிற காரணத்தை கூட அவர் சொல்லலாம். ஆனால் jokes apart, president and prime minister 2 பேரும் பேசும்போது செல்ஃபோனை யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃபார் செக்யூரிட்டி ரீசனுக்காகவே.
அவங்க எதை பேசுவாங்கன்னா ஹாட்லைன்ஸ் இருக்கும், அது மூலமாக தான் அவங்க பேசிப்பாங்க. இது ஒரு ஜோக்காக தான் நான் சொன்னேன் நான். எனியோ ட்ரம்ப் வந்து நம்மளை வச்சு செஞ்சனால நமக்கு வந்து 25% ப்ளஸ் அனதர் 25% அப்படின்னு 50% டேரிஃப் வந்துருச்சு. இப்போ வந்து அந்த பேச்சுவார்த்தை தொடங்க போகுது அப்படின்னு நியூஸு கேட்டவுடனே ஒரு புத்துணர்வு வந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு கூட நான் சொல்வேன் நான். ஏன்னா நம்மளோட எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து திருப்பியும் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். பட் ஆனால் அது என்ன மாதிரி அக்ரிமெண்ட் என்ட்ரு பண்ண போகிறாங்கன்னு இருக்குது. அது வந்து உடனே கன்க்ளூட் ஆகுமான்னு கேட்டால் உடனே கன்க்ளூட் ஆகாது. அண்ட் நியர்லி அபவுட் 2-3 months ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையில் என்ட்ரு பண்ண போகிறாங்க, அது நல்லதாக தான் முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்தியா வந்து கிளியராக சொல்லிட்டாங்க, எங்களால் சில இது பண்ண முடியும், சில இது பண்ண முடியாது அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து என்ன மாதிரி காஸ்ட்டு இந்தியாவுக்கு வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலமாக நம்ம வெளிப்படையாக காமிச்சிட்டோம் வேற. அதனால் இதை பேஸ் பண்ணி தான் ஃப்யூச்சர் டிஸ்கஷன்லாம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த டைமில் வந்து ட்ரம்ப்புக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, அடிக்கடி இந்தியாவுக்கு ஒரு ஷாக்கு கொடுப்பா, அப்போ தான் இங்கே இருக்க டியூட்டிலாம் குறையும், இங்கே இருந்த டேக்ஸ் எல்லாம் குறையும். நாங்களும் டேக்ஸு ஜாஸ்தி பேமெண்ட் பண்ணி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதனால் அடிக்கடி ஷாக்கை கொடுத்தா மேபி நமக்கு கூட ஒரு ரிடக்ஷன் இன் டேக்ஸ் கூட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு கூட நான் சொல்வேன் நான். ஸோ மெயின் டாப்பிக்குள்ளே வந்துட்டேன். என்ன அப்படின்னா, இந்த GST குறைஞ்சனால அது சாதகமாக பாதகமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பேச போகிறேன் நான். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது, நோ டவுட். ஏன்னா ப்ரைஸு குறையிறதுனால, ஏன்னா GST வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கம்பனண்ட், எனி கமாடிட்டி எடுத்துட்டாலும் அது ஒரு இம்பார்ட்டன்ட் கம்பனண்ட்டாக இருக்குது. அது குறையிறப்ப விலை குறைஞ்சி தான் ஆகணும் கடைசியில். அப்போ தான் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ விலை குறையிறதுனாலேயே நிறைய பேர் போய் அதை வாங்க செய்ய போகிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அவங்க வந்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு மேலே இன்னொரு பொருள் கூட வாங்கலாம், அதை அந்த சேவிங்ஸை வச்சுட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா GSTங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா 140 கோடி மக்களையும் பாதிக்கும். அது வந்து அது குறையிறப்ப அது 140 கோடி மக்களுக்கும் அது பெனிஃபிட்டாக போய் சேரும். அதனால ஷோராக வந்து GST குறையிறப்ப எல்லாத்துக்கும் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், கார் வந்து நியர்லி அபவுட் 1 லேக்லேருந்து 1,50,000 வரைக்கும் டிபெண்டிங் ஆன் எந்த மாடல்னு பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி மாடல் வந்து மகேந்திரா அண்ட் டாடா மோட்டார்ஸ் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க. நீங்கள் செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணோம், இன்றைக்கே கொடுக்குறோம்பா அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி விலையெல்லாம் குறைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சில கம்பெனிஸ் வந்து இன்றைக்கே முன் வந்து அந்த பெனிஃபிட்டை பாஸ் ஆன் பண்ணதுக்கு ரெடியாக ஆயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக வந்து விலை குறையும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். விலை குறைஞ்சனால என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? Not only people வந்து நிறைய வாங்க போகிறாங்க அந்த பொருளையோ இல்லைடா அதுலேருந்து வந்த சேவிங்ஸை வச்சு மித்த பொருளை வாங்க போகிறாங்க. இன்னொன்று என்ன இம்பார்ட்டன்ட் பெனிஃபிட்னா, நம்ம கண்ட்ரியில் வந்து விலைவாசி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த GST குறையிறனால அந்த விலைவாசியும் குறையும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த விலைவாசி குறையிறப்ப இன்னும் சர்ப்ளஸ் வந்து மக்கள் கையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இது வந்து பிக்கஸ்ட் பெனிஃபிட். RBI வந்து எதை பார்ப்பாங்கன்னா இந்த விலைவாசியை தான் மெயினாக பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிசைட் பண்ணுவாங்க. சப்போஸ் இப்போ வந்து அந்த விலைவாசி குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் குறைப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் உடனே நடக்குமா அப்படின்னு பார்த்தா எப்பொழுதுமே உடனே அதோட பெனிஃபிட் தெரியாது. ஒரு 2 to 3 months டைமில் இதெல்லாம் பார்க்க முடியும் நம்மளால். அஃப்கோர்ஸ் GST விலை குறையிறனால இன்ஃப்ளேஷன் குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது ஒன் டைம் ஈவெண்ட் தான். அது கண்டினியூஸாக அப்படியே இன்ஃப்ளேஷன் அதே மாதிரி இருக்குமா அப்படின்னா இருக்கவே இருக்காது. ஏன்னா இன்ஃப்ளேஷனுங்கிறது மெனி ஃபேக்டர்ஸ்னால அது வந்து டிட்டர்மைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். மான்சூன் நல்லா இருக்கணும், இந்த வருஷம் வந்து நல்லா இருக்குது, அதனாலையும் விலைவாசி குறைஞ்சி இருக்கலாம். அதே சமயத்தில் இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்டும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்கனால அந்த பெனிஃபிட்னாலையும் மக்கள் கையில் நிறைய பணம் இருக்கும். அதனாலேயே கூட நிறைய பொருளை அவங்க வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம கண்ட்ரியில் வந்து அடிக்கடி வந்து என்ன சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னா, கார்னா ஒரு லக்ஸுரி ஐட்டம், அப்புறம் ஏசின்னா அது வந்து பெரிய பணக்காரர்களை மட்டும்தான் வச்சுருக்க முடியும் அப்படின்னு அந்த மாதிரி ஒப்பீனியன் வந்து பரவலாக பேசப்படுது, பரவலாகவும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி விலை குறைஞ்சிக்கிட்டே வர்றப்ப, எஸ்பெஷலி இந்த GST குறையிறப்ப, இந்த மாதிரி ஃபால்ஸு என்ன டேக் இருக்குல்ல, இது வந்து ஒன்லி பணக்காரர்களுக்கு மட்டும் அப்படிங்கிற அந்த டேக் வந்து கூடிய சீக்கிரம் இதுலேருந்து போயிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது வந்து ஒரு மென்டலி பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் கண்ட்ரி லெவலில் பாருங்கள் என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டிமாண்ட் இருக்க இருக்க நிறைய ப்ரொடக்ஷன் வரும். நிறைய ப்ரொடக்ஷன் இருக்கப்ப இண்டஸ்ட்ரீஸ் பெட்டராக இருக்கும். அதனால ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டெவலப் ஆகும். அண்ட் அல்டிமேட்டாக ஜிடிபியும் பெட்டராகும்.
ஆனால் இதெல்லாம் உடனே நடக்குமா அப்படின்னா இல்லை. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட அது உடனே நடக்கும்னு சொல்லி எந்த வித எஸ்டிமேட்டும் பண்ணலை. அவங்க படிப்படியாக இந்த டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிறப்ப டெஃபினட்டாக எக்கனாமிக் ஆக்டிவிட்டியும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. அதுதான் உண்மையோட. எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பெட்டராகிறப்ப ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூட அதையே சேர்ந்து வளரும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அத்தியாவசியமான தேவை என்ன அப்படின்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். ஏன்னா நம்மளுடைய படித்த இளைஞர்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா மில்லியன்ஸ் கணக்கில் இந்த ஜாப் மார்க்கெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பெட்டராக இருக்கும்போது தான் கிடைக்கும். அதனால் வந்து இந்த ஒரு சிங்கிள் ஆக்ட் வந்து இவ்வளோ பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் நம்ம. ஆனால் இதில் வந்து பாதகமே இருக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை, நிறைய பாதகம் இருக்குது, இருக்கும் செய்யும். சில கம்பெனிலாம் சொல்லிட்டாங்க, இந்த ஆட்டோமொபைலில் இருக்கிறதெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, GST 22ஆம் தேதி குறையிட்டோம், அதுக்கு முன்னாலேயே நாங்கள் குறைச்சி விற்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி எல்லாரும் பண்ணுவாங்களா? அதுதான் பிக்கஸ்ட் கொஸ்டின். அதுதான் பார்க்கணும். எல்லாரும் வந்து அந்த GST எவ்வளோ குறைஞ்சிருக்கோ அதை அப்படியே மக்களுக்கு பாஸ் ஆன் பண்ணுவாங்களாங்கிறது ஒரு பெரிய டவுட்டு. அதை நம்ம பார்க்கணும். போக போக தான் அதை பற்றி தெரியும் நமக்கு. அதுக்கே ஒரு 2 to 3 months ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவ்வளோ விலை குறைச்சிக்கிட்டே இருக்காங்க, அப்போ டேக்ஸ் கலெக்ஷன் குறையுமா இல்லையா? டேக்ஸ் கலெக்ஷன் குறையும். டேக்ஸ் குறைச்சி அதே சமயத்தில் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகலை, ப்ரொடக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகலை அப்படிங்கிறப்ப என்ன ஆக போகுது அப்படின்னா கவர்மெண்ட்டோட கலெக்ஷன் குறைய ஆரம்பிக்கிறோம். ஏற்கனவே பார்த்தோம், GST குறைஞ்சி போச்சு, அப்புறமேல இன்கம் டேக்ஸ் கலெக்ஷன் குறைஞ்சி போச்சு. அதனால் எங்கே போய் முடியும் அப்படின்னா ஃபிஸ்கல் டெபிசிட்டும் இன்க்ரீஸ் ஆகி போயிடும். ஃபிஸ்கல் டெபிசிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா விலைவாசியும் ஏறும் படிப்படியாக அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம கண்ட்ரி பார்த்திங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டோமொபைலில் விலை குறைச்சிட்டாங்க. ஸோ எல்லாரும் போய் பைக் வாங்கலாம், இல்லாட்டா கார் வாங்கலாம், இல்லாட்டா அட்லீஸ்ட் ஒரு பிளானும் பண்ணுவாங்க. இன்னொரு 3 மந்த்ஸில் 6 மந்த்ஸில் நம்ம பிளான் பண்ணலாம், இதை வாங்கலாம், இந்த மாதிரி ஆட்டோமொபைல்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கண்ட்ரி வந்து இம்போர்ட் டிபெண்ட் எக்கானமி. நமக்கு தேவையான மெனி ஐட்டம்ஸை பார்த்திங்கன்னா இம்போர்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆயிலேருந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லேருந்து ஈவன் ரா மெட்டீரியல்ஸில் இன்டர்மீடியட் ப்ராடக்ட்ஸு இல்லாட்டா ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸு எல்லாமே இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா இம்போர்ட் பில் இன்க்ரீஸ் ஆக போகுது. இம்போர்ட்டு கண்ணாபின்னான்னு ஏறும். அதே மேட்சிங்காக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை அந்த இம்பேலன்ஸ் பாருங்கள் இன்னும் ஜாஸ்தி ஆகிடும். அதுதான் கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்டும் இன்றைக்கி 0.2% தான் இருக்குது ஆஃப் the GDP. அது வந்து மேபி 2% அது மாதிரி கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சில நன்மைகள் இருக்குது, சில தீமைகளும் இருக்குது. ஆன் the whole பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்மைகள் தான் ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கன்க்ளூஷன். அதனால் டேக்ஸு குறையிறது வந்து எப்பொழுதுமே நல்ல பயன்கள் தான் கொடுத்துருக்கு இது வரைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பொழுதுமே there is a relationship சொல்லுவாங்க, இன்வர்ஸ் ரிலேஷன்ஷிப் சொல்லுவாங்க. ப்ரைஸு குறைஞ்சிச்சுன்னா அதோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும் இல்லையா, இந்த ஆப்போசிட்டாக வந்து நார்மலாக நடக்காது அப்படின்னு தான் நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு டைம் லேக் இருக்குது. எப்படின்னா, இன்றைக்கி ப்ரைஸ் குறைச்சாலும் உடனே அடுத்த நாள்லேருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆயிடாது சேல்ஸ்லாம். அது கொஞ்சம் படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து ஒரு 2 குவார்ட்டர்ஸ் இல்லைடா 3 குவார்ட்டர்ஸ் ஆகும் ஃபுல் எஃபெக்ட் தெரியறதுக்கு அப்படின்னு கூட நான் சொல்வேன். நான் இன்னும் பல காரணங்கள் இருக்கலாம். என்னுடைய வியூவில் இதுதான் சில நன்மைகள், சில தீமைகள். GST குறைப்புனால நன்மைகள் தான் ஜாஸ்தி அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.